உச்சநீதிமன்றத்தில் திமுக போடும் அடுத்த மெகா டிராமா. ஜனாதிபதி கிடப்பில் போட்ட மசோதாவுக்கு எதிராக மனு தாக்கல் செய்த mk.stalin. மனுவை திருப்பி அடிக்க வைப்பதற்காக அதிர்ச்சி ஆதாரங்களை டெல்லிக்கு அனுப்பிய ஆளுநர் ரவி. வணக்கம் நண்பர்களே. மத்தியில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி ஆட்சி அமைந்திருந்த போது மருத்துவக் கல்விக்காக நீட் என்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார்கள். அப்போது திமுகவை சேர்ந்தவர்தான் மத்திய மருத்துவத்துறையின் அமைச்சராகவும் இருந்தார். அதற்கு அவர் ஒப்புதலும் கொடுத்தார். ஆனால் அப்படி கொடுத்துவிட்டு பின்னர் காங்கிரசுடன் மோதல் ஏற்பட்ட போது அந்த நீட் தேர்வுக்கு எதிராக திமுக ஒரு அரசியல் செய்தது. நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள் விடமாட்டோம் என்று சொன்னார்கள். இதன் பின்னணியில் இன்னொரு காரணமும் இருந்தது. திமுகவை சேர்ந்தவர்களும் திமுகவின் அபிமானிகளும் ஏராளமானோர் தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி சீட்டுக்கும் கோடிக்கணக்கில் வாங்கிக் கொண்டுதான் மாணவ மாணவிகள் படிப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். இப்படி தாங்கள் வாங்கும் தொகையில் ஒரு கணிசமான தொகையை திமுகவுக்கும் கொடுத்து வந்தார்கள். ஆனால் இந்த நீட் தேர்வு காரணமாக தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய வருமானம் நின்று போனது. இதன் காரணமாகவே திமுக பதறத் தொடங்கியது. இந்த நீட் தேர்வை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்தில் அதை தடை செய்ய வழக்கு தொடுத்தார்கள். ஆனால் அப்போது காங்கிரஸ் கட்சியின் நிதி அமைச்சரான ப. சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம் திமுகவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வாதாடினார். அப்போது நீட் தேர்வு என்பது மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எத்தனை முக்கியம் என்பதை சொல்லி அதை நடைமுறைக்கு கொண்டு வர வைத்தார். அந்த வகையில் அப்போது திமுக தொடுத்த வழக்கிற்கு எதிராக காங்கிரஸ் கட்சியின் சிதம்பரத்தின் மனைவிதான் வாதாடினார். உச்சநீதிமன்றமும் நீட் தேர்வை அமல்படுத்த அனுமதி கொடுத்தது. அதையடுத்து நாடு முழுக்க நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் பின்னர் நீட் தேர்வு விவகாரத்தை விட்டுவிட்ட திமுக மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அதை கையில் எடுத்துள்ளது. அதற்கு எதிராக தொடர்ந்து அரசியல் செய்து வருகிறது. மத்திய அரசுக்கு எதிராகவும் ஆளுநர் ரவிக்கு எதிராகவும் இவர்கள் கொடிபிடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் mk.stalin NEET தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக சட்டசபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அந்த மசோதாவை ஆளுநர் ரவிக்கு அனுப்பியிருந்தார். அவரோ அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் அதை ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் பரிசீலனைக்கு கடந்த மார்ச் 3ஆம் தேதி அனுப்பி வைத்தார். ஆனால் அதை பரிசீலனை செய்த ஜனாதிபதி நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது, அந்த மசோதாவை நிராகரித்து விட்டார். இந்த நிலையில் தற்போது இந்த விவகாரத்தில் திமுக ஒரு அரசியல் செய்துள்ளது. ஏற்கனவே ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்க மறுத்த மசோதாக்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போது அதற்கு தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்ததால் இப்போது இந்த நீட் தேர்வு குறித்த மசோதாவையும் ஜனாதிபதி நிராகரித்து விட்டதாக சொல்லி அதற்கு ஒப்புதல் அளிக்க உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது திமுக அரசு. அவர்கள் அளித்துள்ள மனுவில் இளநிலை நீட் விலக்கு மசோதாவை நிராகரித்து திருப்பி அனுப்பியது அரசியல் சாசனத்திற்கு எதிரானதாகும். அதோடு ஆளுநர் ரவி குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக மசோதாவை மீண்டும் அனுப்ப வேண்டும்.
அரசியல் சாசன பிரிவு 254இன் கீழ் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த நீட் தேர்வுக்கு இதே சுப்ரீம் கோர்ட் தான் தடை செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்தது. அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தை ஜனாதிபதிக்கு எதிரானதாக திருப்பிவிட்டு ஜனாதிபதிக்கு எதிராக செயல்பட்டு வரும் நீதிபதி b.r.gawai மூலம் இதற்கு தாங்கள் ஒப்புதல் பெற்றுவிட வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்டு வருகிறார். இதன் காரணமாகவே ஆளுநர் ரவி தற்போது அவசர கதியில் டெல்லிக்கு முக்கிய ஆவணங்களை அனுப்பியுள்ளாராம். குறிப்பாக நீட் தேர்விற்கு எதிராக திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அப்போது நடைபெற்ற விவாதத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் நீட் தேர்வை ரத்து செய்ய மறுத்துவிட்டது. அதனால் அது குறித்த தீர்ப்பு ஆவணங்களை மத்திய அரசின் வழக்கறிஞர் மூலம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய கூறியிருக்கிறாராம் ஆளுநர் ரவி. இதற்கு முக்கிய காரணம் திமுக என்ன மனு தாக்கல் செய்தாலும் அவர்களுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதிக்கு எதிராகவும் தீர்ப்பளித்து வரும் b.r.gawai இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்திருந்த போதும் ஒருவேளை திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொன்ன தீர்ப்புக்கே எதிராக இவர் தீர்ப்பை சொல்லவும் வாய்ப்பிருக்கிறது என்றுதான் ஆளுநர் ரவி உஷார் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் நீட் தேர்வை கொண்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் தான் என்ற போதும் b.r.gawai ஜனாதிபதி மத்திய அரசுக்கு எதிராக இருப்பதை புரிந்து கொண்டு அவர் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் ஒரு வாரமே இருக்கும் நிலையில் இந்த நீட் தேர்வு மனுவை தாக்கல் செய்து மாங்காய் விழுமா என்று திமுகவினர் கல்லெறிந்து பார்க்கிறார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்வாரா mk.stalin? கோட்டைக்கு வந்த அழைப்பு. வணக்கம் நண்பர்களே. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதில் பங்கேற்க பிரதமர் modi உட்பட அனைத்து மாநில முதலமைச்சர் ஆளுநர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் பிரதமர் modi மற்றும் மத்திய அமைச்சர்கள், அனைத்து மாநில முதலமைச்சர்கள், மாநில ஆளுநர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு புறக்கணித்தார்கள். இந்த நிலையில் தற்போது ராமர் கோவில் முழுவதுமாக கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இம்மாதம் 25ஆம் தேதி 150 அடி உயர ராமர் சிலை நிறுவப்பட உள்ளது. இந்த விழாவில் கலந்து கொள்ள பிரதமர் modi தொடங்கி அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அழைப்புதல் அனுப்பியுள்ளாராம். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin உக்கும் இதற்கான அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாம். ஆனால் mk.stalin ஐ பொறுத்தவரை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிகழ்வில் பங்கேற்கவில்லை. அதனால் இந்த முறையும் அவர் பங்கேற்பாரா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதிலும் இன்னும் 5 மாதங்களில் தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்றதால் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காக mk.stalin கண்டிப்பாக அங்கு செல்ல மாட்டார் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன.
அதே சமயம் நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் செல்லும் தனது மனைவி துர்கா ஸ்டாலினை அவர் திருட்டுத்தனமாக அனுப்பி வைக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல் நடிகர் விஜய் கிறிஸ்தவர் என்பதால் அவரும் இந்த ராமர் கோவில் விழாவிற்கு செல்ல மாட்டார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினர் ஓட்டுகளை தமிழக வெற்றிக் கழகம் பிரிக்கும் என்பதால் கண்டிப்பாக அயோத்திக்கு mk.stalin போலவே விஜயும் செல்ல மாட்டார் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு கிறிஸ்தவர் என்று சிறுபான்மையினர் ஓட்டுகளுக்காக பெரும்பான்மையாக வாழும் இந்துக்களின் ஓட்டுகளை கூட திமுகவை போலவே தமிழக வெற்றிக் கழகமும் புறக்கணித்திருக்கிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. அந்த அளவுக்கு திமுகவும் தவெகவும் இந்துக்களின் விரோதியாக இருக்கிறார்கள். ஆனால் அப்படி ராமர் கோவில் விழாவை இவர்கள் இருவருமே புறக்கணித்தால் அதை சுட்டிக்காட்டி பாஜக சட்டமன்ற தேர்தலின் போது பெரிய அளவில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளதாம். இந்த நேரத்தில் சோசியல் மீடியாவில் திமுகவை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை நோம்பு கஞ்சி குடிக்க வேண்டும் என்றால் முதல் ஆளாக ஆஜராகி விடுவார். அதேபோல் கிறிஸ்துமஸ் விழாவில் பாதிரியர்களுக்கு கேக் ஊட்டிவிட வேண்டும் என்றாலும் தவறாமல் கலந்து கொள்வார். ஆனால் இது இந்து கோவில் நிகழ்ச்சி என்பதால் அதை அவர் உதாசனப்படுத்தி விடுவார். இப்படிப்பட்ட மு.க.ஸ்டாலினை தமிழ்நாட்டினுடைய இந்துக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் என்று பலரும் அவரது இந்த செயல்பாட்டுக்கு கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
டிஜிட்டல் கைது மூலம் 33 கோடியை இழந்த பெங்களூர் பெண்மணி. சமீப காலமாக டிஜிட்டல் கைது என்ற சைபர் குற்றத்தில் மோசடி கும்பல் பெரிய அளவில் கைவரிசை காட்டி வருகிறார்கள். குறிப்பாக இதுபோன்ற மோசடி பேர்வழிகள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அல்லது சிபிஐ அதிகாரிகள், அரசு நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு வீடியோ அழைப்புகள் மூலம் பலரை மிரட்டி வருகிறார்கள். இதில் சிலரை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டு பணம் பறித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பெங்களூரை சேர்ந்த 52 வயது பெண் ஒருவரை கடந்த 6 மாதங்களாக இதுபோன்ற மோசடி பேர்வழிகள் கைது செய்து 33 கோடி ரூபாயை மோசடி செய்திருக்கிறார்கள். இந்த மோசடி பேர்வழிகள் கொடுத்த கொலை மிரட்டல் அச்சுறுத்தலின் பேரில் 187 பரிவர்த்தனைகளில் இந்த 33 கோடியை அந்த பெண் இழந்திருக்கிறார். இது குறித்த புகாரை அவர் போலீசில் தெரிவித்ததை அடுத்து தற்போது அந்த மோசடி கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகிறார்கள்.